மன்னிக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை, மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன. விலை மதிப்பற்ற உயிர்கள், ரத்தம் இந்த மண்ணிலே, இந்த பூமியிலே சிந்தியது இதே நாளில் 2018. அவன் சொன்னது போல, தம்பி சொன்னது போல, நம்முடைய உயிர் சுவாசத்தை காப்பாற்ற தங்களுடைய உயிர் சுவாசத்தை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இந்த இன்னுயிர்கள், இந்த ஜீவன்கள், நல்ல ஜீவன்கள், அதில் பலர் இன்னும் வாழ்க்கையை எட்டியே பார்க்காதவர்கள். ஒரு சிறுமி உட்பட ஒருவர் மனைவி 3 மாத கர்ப்பிணி, இன்னும் பலர் பல சுமைகளை கடமைகளை முதுகிலே சுமந்து கொண்டு அதை முடிக்காமல் அரைகுறையாய் இந்த மண்ணுக்காக வீழ்ந்து போனவர்கள். இது தவிரவும் நமக்கு உச்ச நீதிமன்றம் உறுதியான இறுதியான ஒரு தீர்ப்பை தந்திருக்கின்றது. அந்த தீர்ப்பு ஓராண்டு காலம் நிறைவாகிவிட்டது. ஓராண்டு காலத்தை தாண்டி நாட்கள் கடந்துவிட்டன. ஆனாலும் இன்றளவும் ஒன்றும் நடக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய பரிந்துரைகள் இன்றளவும் நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இதன் பின்புலம் என்ன? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கின்றது, மக்களுக்கு நலனை கெடுக்கும், சுற்றுச்சூழலை சீரழிக்கும் இந்த ஆலை மூடப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றது. இன்றளவும் அது நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு, ஓராண்டு தாண்டியும் நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் யார்? ஒரு கட்சி ஆளுங்கட்சி, இன்னொரு கட்சி எதிர்கட்சி, ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. தான் செய்ததையெல்லாம் அடுத்தவங்க ஒண்ணு அவன் மேல போட்டு அவனை கேள்வி கேட்கிறது, இவன் செய்ததுக்கு அவன் கேள்வி கேட்கின்றது என்பதுதான் அரசியல் விவாதமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பேசுபொருளாக ஒன்று மாறி இருக்கின்றது. தூத்துக்குடியில மக்கள் எல்லாரும் இந்த ஆலைக்கு ஆதரவானவர்கள் போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய அந்த மக்களின் உரிமை, மக்களுடைய வறுமையையும் அறியாமையையும் மூலதனமாக்கி அவர்கள் எல்லோரும் ஆதரவாக இருப்பதாக ஒரு பிம்பத்தை தோற்றுவித்து, ஒரு நேரம் வர்றதுக்கு மனு கொடுக்கறதுக்கு 500 ரூபா, ஒரு போராட்டத்துக்கு வர்றதுக்கு 1000 ரூபாய் என்று இன்றைக்கு அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கெல்லாம் காரணம் அந்த ஆலை, நச்சாலை, விஷங்கத்தி ஆலை. ஆலை மட்டுமல்ல, அதற்கு துணை போகக்கூடிய அரசியல் கட்சிகள், அதிகார வர்க்கம். எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்லல, நமக்கு உதவியாக இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆனா அவங்க வலுவாக குரல் கொடுக்க முடியாது. அதனால இந்த மாதிரியான ஒரு நாடகத்தனம் பொருந்திய ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆனா இன்றைக்கு நான் அவர்களிடம் கேட்கின்றேன், எங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு, வாழ்வாதாரம் போச்சுன்னு அலறி கொண்டிருக்கின்றார்களே, இவங்க எத்தனை பேர் இந்த போராட்டங்கள்லாம் நிக்கிறாங்களா? ஆதரவு போராட்டங்கள் நேற்று கூட சென்னையில நடத்தியிருக்காங்க போல. அவங்க எல்லாம் எத்தனை பேர் இந்த ஆலையில வேலை பார்த்தவங்க சொல்ல முடியுமா? இந்த ஆலையில வேலை பார்த்தவங்களா? ஒரு 500 ஆண்டு பெண்களா ஆண்கள் யாரும் கூட்டு போறாங்க. அதுல ஒருத்த கூட ஆலையில வேலை பார்த்தவனா இருக்க முடியாது. அது ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றான், அதுல சம்பாதிச்சவனா இருப்பான், ஒப்பந்தக்காரர் அவன் இவன், அல்ல எவனா அது கட்சிக்காரன், காசுக்காக அலையிறவனா இருப்பான். அந்த மக்கள் ஒருத்தர் கூட அங்க வேலை பார்த்தவங்க கிடையாது. மட்டுமல்ல, சரி, அந்த ஆலையிலே வேலை பார்த்தவர்கள் நிலை என்ன? ஆலை மூடினதுக்கு அப்புறம் அவன் அவன் வேற இடத்துக்கு போயிட்டான், வேற இடத்துக்கு வேலைக்கு போய் செட்டில் ஆயிட்டான். அப்படி இருக்கும்போது வாழ்வாதாரம் போச்சு, வாழ்வாதாரம் போச்சுங்கிறது அந்த நேரம் சொல்ல வேண்டிய ஒரு வசனத்துக்கான கூலியை வாங்கிட்டு அவங்க போறாங்க. இங்க வரக்கூடிய எல்லாரும் எதிர்த்து ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்களாக இருக்கக்கூடிய எல்லாரும் ஒருவர் அல்ல, ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய படையே இருக்கின்றது. படையன்னு சொன்னோம்னா அது ஒரு படை, திரேஸ்புரம் நாட்டுப்படகு, விசைப்படகு, அங்க உள்ள விசைப்படகு எல்லாத்துக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய கிறிஸ்தவ வாழ்வுரிமை சங்கம் கட்சிகள், பல்வேறு கட்சிகள் காலம்னா சங்கு அண்ணன் சங்கு அண்ணா வந்திருக்காங்க, இசைக்கு அவங்க சங்குகுழி திரேஸ்புரம் பொதுமக்கள் எல்லாரும் இவ்வளவு பேரு பின்னால இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னால பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு இதுதான் மக்கள், எல்லாரும் சேர்ந்து மக்கள் காசை வாங்கிட்டு அங்க போய் வசனம் ஓடுறதுக்காக வர்றவன் மக்கள் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்றாங்க. இவங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். எது வளர்ச்சி? வளர்ச்சிக்காக மக்களா, மக்களுக்காக வளர்ச்சியா? மக்களுக்கான வளர்ச்சியை நாங்கள் வாங்க வாங்க வேண்டும் வேண்டும் என்றுதான் சொல்கின்றோம். வளர்ச்சிக்காக மக்களை கொன்று குவிக்கின்றவர்கள் எங்களுக்கு தேவையில்லை, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு மக்களுக்கான வளர்ச்சியை மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். கோட்டஸ் சொல்றாங்க துறைமுகத்தை, ஐயோ அதுக்கு வியாபாரம் போச்சு.